டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் ஆறாம் வகுப்பு முதல் பருவம் மனிதர்களின் பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக். இந்த டாப்பிக்கில் இருந்து இரண்டாம் நிலை காவலர் தேர்வு போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு ரெகுலராக ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க. நமக்கு மாடல் கொஷின் பேப்பரில் கூட இந்த ஏரியாவிலேருந்து கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த டாபிக் நம்ம கம்பல்சரி படிக்கணும். குரூப் ஃபோர் தேர்வுக்கு பேசிக்கான ஒரு டாபிக். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே வீடியோ வரும். கம்ப்ளீட்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணவே தேவையில்லை. ஸ்கூல் புக்கில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு கிளாஸஸாக கொடுக்குறேன். அதுவும் எக்ஸாம் பாயிண்டில் தேவையான விஷயத்தை மட்டும் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். First point, second point, third point எல்லாமே ஒரு ஜிகே பாயிண்ட். ஜிகே பாயிண்ட்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட். அதாவது நம்ம பூமியோடைய தோற்றம் நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நடக்க கற்றுக்கொண்டான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்டு பாயிண்ட் பாருங்கள், மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் புவி முழுவதும் மனிதர்கள் பரவினார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. வேளாண்மை தோன்றிய காலம் வந்து எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு நாலாவது பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. நாகரிகம் தோன்றிய காலம் வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு பாயிண்ட்டும் நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் தான். மீதி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு காமன் சென்ஸ் கொஷின் தான். இந்த ஏழாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மனிதர்கள் பயிர் வளர்ப்பிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது வேளாண்மை தோன்றிய காலகட்டத்தை சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கலாம். அதே போல் பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மனிதர்கள் குகையில் வாழ்ந்து கொண்டிருந்தனர் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆதி மனிதர்கள் குகையில் தான் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஆதி மனிதர்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்ம அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியின் மூலமாக நிறைய சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது பழைய கற்கால மனிதர்கள், இடை கற்கால மனிதர்கள், புதிய கற்கால மனிதர்கள், இரு உலோக கால மனிதர்கள் அப்படின்னு நம்ம வரலாற்றை டீப்பாக படிக்கக்குள்ள விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கண்டென்ட்டை மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மனிதர்களுடைய பரிமாண வளர்ச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு வகையான கேட்டகரியாக நம்ம பார்க்கலாம். அந்த ஆறு வகை கேட்டகரியும் அவங்க வாழ்ந்த காலகட்டம், அவங்க எப்படிப்பட்ட பண்புகளை பெற்றிருந்தார்கள், அவங்களுக்கு என்னென்ன தெரியும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் புக்கில் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிற ஒரு இனக்குழு, இவங்க ஆதி மனிதர்கள் தான். ஸோ இந்த ஆதி மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதர் போலவும் குரங்கோடைய பண்புகளை பெற்றிருந்த மனிதர்கள் தான் இந்த ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிறவங்க. அதே போல் இவங்களுக்கு நடக்க தெரியும். ஸோ மனித குரங்கு போல் இருப்பாருங்க. நமக்கு வந்து நிறைய யூடியூப்பில் நிறையா வந்து ஆதிவாசிகளை பற்றி நம்ம பார்க்கக்குள்ள இந்த மாதிரி அந்த பரிமாண வளர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
இவங்க பொதுவாக வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன்னா மனிதர்கள் முதல் முதலாக எந்த கண்டத்தில் தோன்றினார்கள் அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஆப்பிரிக்கா கண்டம் அப்படிங்கிறது தெரியும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கால மனிதன் கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றினான் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க காலகட்டம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நாலிலிருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன கேள்வி பரீட்சையில் கேட்கலாம் அப்படின்னா, இந்த அஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிறவங்க எங்கே இருந்தாங்க அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்கா, சரிங்களா, அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஹோமோ ஹெபிலிஸ். இந்த ஹோமோ ஹெபிலிஸ் பற்றி பார்க்கக்குள்ள இவங்க இந்த இனக்குழு, அதாவது ஆதிவாசிகள், இவங்க வந்து ரெண்டு புள்ளி மூணுலேருந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் காணப்பட்டவர்களாக சொல்லப்படுகிறது. இவங்களுடைய கால் விரல் இருக்குது பார்த்திங்கன்னா, பெரிய கால் விரல்களை பெற்றிருந்ததாக சொல்லப்படுகிறது. பரீட்சையில் எப்படின்னா பெரிய கால் விரல்களை பெற்றிருந்த ஆதிவாசி குரூப் எப்படின்னு கேட்டால் ஹோமோ ஹெபிலிஸ், சரிங்களா. அதே போல் அவங்களுடைய முகத்தாடைகள் வந்து தாடை நீட்சி வந்து சற்று குறைவாக இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இவங்க கருவிகளை உருவாக்குனதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹோமோ எரெக்டஸ். இந்த ஹோமோ எரெக்டஸ் அப்படிங்கிற முன்னோர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நேராக நிமிர்ந்த மனிதர்களாக இவங்க காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நெருப்பின் பயனை இவங்க தெரிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் வரலாற்று மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நியண்டர்தால். இந்த நியண்டர்தால் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து முழுமையான மனிதன் அல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்டை சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்துட்டுனா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்த முன்னோர்களை விட சற்று மாறுபட்டவர்களாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல் கரடு முரடான கருவிகளை இவங்க பயன்படுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் வேட்டையாடும் திறன் வந்து இவங்களுக்கு ரொம்ப குறைவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நியண்டர்தால் அப்படிங்கிற மனிதர்கள் அறிவு விஷயத்தில் பின்தங்கி இருந்தாலும் ஆனால் இறந்தவர்களே புதைத்தன புதைத்தனர் அப்படிங்கிற ஒரு சான்று ஜெர்மனியில் கிடைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? இந்த பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹோமோ செப்பியன்ஸ். ஸோ இந்த பாயிண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நாம் சொல்கிறோம்ல ஹியூமன் பீயிங், நம்ம மனிதன், இன்றைக்கி நாம் இருக்கக்கூடிய காலத்தில் மனிதனுடைய இருச்சொற்பெயர் தான் இந்த ஹோமோ செப்பியன்ஸ். ரொம்ப முக்கியம், வெரி இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சுக்கணும். மனிதனுடைய அறிவியல் பெயர் ஹோமோ செப்பியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவங்க அதாவது நம்ம முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது சுயமாக சிந்திக்கும் மனிதன். ஸோ நமக்கு தி திங்க் பண்ணக்கூடிய பவர் இருக்குல்ல, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் நவீன மனிதன் அப்படின்னும் சொல்கிறாங்க. அது வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்தார்கள், அதாவது ஒரு குழுவாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது தான். அதே போல் கரடு முரடான கருவிகளை ப யூஸ் பண்ணாங்க. புதிய கற்காலத்தில் நெருப்பை பயனை உருவாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த ஹோமோசெப்பியன்ஸ் அப்படிங்கிறவங்க ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் குடியேறினார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல் குரோமேக்னன்ஸ் அப்படிங்கிற ஒரு இன மக்கள், இவங்களையும் நவீன மனிதர்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்களுடைய காலகட்டம் பார்த்திங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் மேற்கு ஆசியா மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் காணப்பட்ட ஒரு இனக்குழுவாக சொல்லப்படுகிறது. இவங்க எலும் எலும்பலான கருவிகளை வந்து பயன்படுத்தினதாகவும் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் குத்தீட்டி, சரிங்களா, குத்தீட்டியும் நெம்புகோல் வகை கருவிகளையும் இவங்க பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஏரியாவில் நம்ம பார்க்கக்குள்ள ஹோமோசெப்பியன்ஸ் அப்படிங்கிறது மனிதனுடைய இருச்சொற்பெயர், நவீன மனிதன், சிந்திக்கும் திறனுடையவன் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு முன்னாடியே பார்த்தோம். ஸோ இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த கொஷின்ஸ் வந்து போலீஸ் எக்ஸாம்ஸில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆந்த்ரோபாலஜி அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிறது என்னென்னா மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிமாண வளர்ச்சியை பற்றி படிப்பாகும். ஸோ இது பாயிண்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு ஜிகே பாயிண்ட் மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸாம் வியூக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிற இந்த சொல் வந்து ஒரு கிரேக்க சொல். அதே போல் நம்ம ஹிஸ்டோரியா அப்படின்னு போன லெசனில் பார்த்தோம்ல, ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கிரேக்க சொல்லாக தான் அமையும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா இந்த பதினெட்டாவது பாயிண்ட். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் ஸோ ஒன்றும் பெருசாக உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். சரிங்களா? ஒவ்வொரு பகுதியில் வாழ்ந்த மக்கள், இனக்குழு. அஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிறது கிழக்கு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த இனக்குழு, ஹோமோ ஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா, ஹோமோ எரெக்டஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா பகுதி, நியண்டர்தால் வந்து யுரேஷியா அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியா பகுதி, குரோமாக்னஸ் அப்படிங்கிறது பிரான்ஸ் பகுதி, பீகிங் மனிதன் வந்து சைனா, ஹோமோசெப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்கா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இனக்குழுவும் ஒவ்வொரு பகுதியில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜிகே பாயிண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பத்தொன்பதாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இன்றளவும், அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட சில மலைவாழ் மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அது உதாரணம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீலகிரியில் வாழக்கூடிய ஒரு சில பழங்குடியின மக்கள் வந்து அதாவது தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உண்டாக்கும் வழக்கத்தை இன்னமும் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஜிகே பாயிண்ட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் நவீன மனிதன், அதாவது மனிதர்களுடைய கண்டுபிடிப்பில் ரொம்ப சிறந்த கண்டுபிடிப்பாக சொல்லக்கூடியது இந்த சக்கரம் அப்படிங்கிற ஒரு முதல் தரமான கண்டிப்படு கண்டுபிடிப்பாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான point, very very important point twenty three. So இதை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு வந்து சாம்பிள் கொஷின்ஸில் TNUSRB யில் சொல்லியிருக்காங்க. அதாவது தோல் பழங்கால பாறை ஓவியங்கள் காணப்பட்ட இடங்கள் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. கீழ்வலை அப்படிங்கிறது எந்த ஊரில் இருக்குன்னா விழுப்புரத்தில் இருக்குது. உசிலம்பட்டி அப்படிங்கிற பகுதியிலையும் நமக்கு தமிழ்நாட்டில் பாறை ஓவியங்கள் காணப்பட்ட சான்றுகள் கிடைச்சிருக்கு. அது வந்து மதுரையில் இருக்குது. குமுதிப்பதி அப்படிங்கிறது என்னென்னா கோவையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். மாவடைப்பு அப்படிங்கிறது கோவையில் இருக்கக்கூடியது. பொறிவரை அப்படிங்கிறது கரிக்கியூர், நீலகிரி. ஸோ இந்த பகுதியில் எல்லாமே நமக்கு தொல்பழங்கால பாறை ஓவியங்கள் நமக்கு கிடைத்த இடம். Very very important. So கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் மனிதர்களுடைய வளர்ச்சியில் ரொம்ப முக்கிய பங்காற்றக்கூடியது லாங்குவேஜ். அதாவது இந்த லாங்குவேஜ் வந்து எப்படி ஆதி மனிதர்கள் அவங்க பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஓவியமாகவும் அசைவுகளாகவும் அவங்களோட எண்ணங்களை வெளிப்படுத்தினதாக ஒரு சான்றை ச நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது குகைகள், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஐநூறு குகைகள் பாறை ஓவியங்களாக காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. லாஸ்ட் லெசன்லேயே பார்த்திங்கன்னா மனிதன் வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் நாய்களை முதல் முதலாக பயன்படுத்தினான் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் இங்கே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோழி, ஆடு, பசு போன்றவற்றைகளையும் இவங்க வளர்த்து வந்திருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ எக்ஸாம் வியூ பாயிண்டில் என்னென்ன முக்கியம்? இருபத்தி மூணு வெரி வெரி இம்பார்ட்டண்ட். சரிங்களா? அதே போல் பத்தொம்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது பதினெட்டும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பதி பதிமூணு இம்பார்ட்டண்ட். இந்த ஒவ்வொரு இன மக்களுடைய பெயர்களும் அவங்க வாழ்ந்த பகுதிகளும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற சான்றுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இன்றைய பாடம் முடிந்தது. இது போன்ற அடுத்த ஒரு பாடத்துலேயும் தொடர்ந்து இது போன்ற வீடியோஸ் நான் கொடுத்துட்டே வருவேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஸ்கூல் புக்கே தேவைப்படாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கிறீங்கன்னா நம்மக்கிட்ட அறிவியல், சமூக அறிவியல், பொது தமிழுக்கான வினா வங்கி புத்தகம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பயிற்சி செய்வதன் மூலமாக நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். So all the best. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ மீண்டும் அடுத்த லெசனை நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Good luck.